நவம்பர் டிசம்பர் மழைக்காலம் என்பதால் முட்டை உற்பத்தி 15% குறைந்துள்ளதாக முட்டை வியாபாரிகள் சங்க தலைவர் ஆனந்தன் தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் முட்டை வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதும் இருந்து சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சங்க தலைவர் ஆனந்தன், முட்டை கொள்முதல் விலை 6 ரூபாய் 10 பைசாவாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாகவும், இந்த விலை அதிகம் என்றும் முட்டைகளை பதுக்குவதாக சிலர் கூறுவதில் சாத்தியம் இல்லை என்றும் தெரிவித்தார். மேலும் கோழிப்பண்ணையர்களை யாரும் முட்டைகளை பதுக்கவில்லை என்றும், தற்போது மழைக்காலம் என்பதால் முட்டை உற்பத்தி 15% குறைந்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
முட்டையின் உற்பத்தியில் பார்க்கும்போது இந்த ஆண்டு 6 ரூபாய் 10 பைசா விலை வைத்துள்ளோம். அதன் விலை சில நபர்கள் அதிகம் என்றும் முட்டையை பதுக்குகிறார்கள், முட்டை கிடைப்பதில்லை என்றும் கூறுகிறார்கள். அது சாத்தியமில்லை. ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் டிசம்பரில் மழை காலங்களில் உற்பத்தி குறையும். அப்போது விலை ஏறும். இது கடந்த 20-30 ஆண்டுகளில் வரலாறு.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.